சிங் ஆகியோர் நடவடிக்கையின் பேரில் தமிழர்கள், அதாவது இந்தியர்களுடைய உடல்கள் தற்பொழுது கொச்சி விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பிரதமர் narendra modi அவர்களது உத்தரவின் பேரில் இந்த நடவடிக்கையானது தற்பொழுது எடுக்கப்பட்டிருக்கிறது. உயிரிழந்தவர்களுடைய உடல்கள் கொச்சி விமான நிலையத்திற்கு தற்பொழுது கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து அவர் அவரது சொந்த ஊர்களுக்கு அனுப்பப்படும் ஒரு நடவடிக்கையானது தற்பொழுது எடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழர்கள் 7 பேர், அதாவது தமிழ்நாட்டை சேர்ந்த 7 பேர், புனாஃப் ரிச்சர்ட் ராய், தஞ்சாவூரை சேர்ந்த புனாஃப் ரிச்சர்ட் ராய், தூத்துக்குடியை சேர்ந்த மாரியப்பன் வீராசாமி, சென்னை ராயபுரத்தை சேர்ந்த சிவசங்கர், விழுப்புரத்தை சேர்ந்த முகமது ஷரீப், கடலூர் காட்டுமன்னார் கோயில் சேர்ந்த சின்னதுரை, திருச்சியை சேர்ந்த ராஜு எபினேசர், ராமநாதபுரத்தை சேர்ந்த ராமு கண்ணப்பன் ஆகிய 7 பேருடைய உடல்களை பெற்றுக் கொள்வதற்காக நமது தமிழ்நாடு அமைச்சர், அயலக நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கொச்சி விமான நிலையம் சென்றிருக்கிறார். அங்கிருந்து 7 பேருடைய உடல்களும் தனித்தனி ஆம்புலன்ஸ் மூலயமாக அவரவர் சொந்த ஊர்களுக்கு எடுத்து வரப்படக்கூடிய நடவடிக்கை தற்பொழுது தயார் நிலையில் இருக்கிறது. அதே போன்று கேரளாவை சேர்ந்த அந்த சுகாதாரத்துறை அமைச்சரும் நேற்று குவைத்துக்கு சென்று கேரளாவை சேர்ந்த 23 பேருடைய உடல்களையும் அவர்கள் பெற்றுக் கொடுத்து தற்பொழுது கொச்சி வந்திருக்கிறார்கள். அவர்களும் அவர்களது உடல்களும் அவர்கள் கேரளாவில் உள்ள சொந்த ஊருக்கு எடுத்து செல்லக்கூடிய நடவடிக்கைகளும் தற்பொழுது செய்யப்பட்டிருக்கிறது. பிரீதா.
தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன். கடந்த 12ஆம் தேதி குவைத்தில் அடுக்குமாடி கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 45 இந்தியர்கள் உட்பட பலரும் பலியாகி இருக்கக்கூடிய சூழலில் இந்தியர்களின் உடல்களானது அடையாளம் காணப்பட்டு அவர்களின் உடல்கள் தற்பொழுது இந்தியாவிற்கு வரவழைக்கப்பட்டிருக்கின்றது. பல கட்ட முயற்சிகளை அடுத்து குவைத்திலிருந்து இந்தியாவிற்கு வரவழைக்கப்பட்டிருக்கின்றது இந்த இந்தியர்களின் உடல்கள். இன்று அதிகாலை குவைத் நேரப்படி 6 மணிக்கு 45 இந்தியர்களின் உடல்களோடு இந்திய விமானப்படையின் விமானமானது புறப்பட்ட சூழலில் தற்பொழுது கேரளாவில் இருக்கக்கூடிய கொச்சி விமான நிலையத்திற்கு வந்தடைந்திருக்கின்றது. உயிரிழந்திருக்கக்கூடிய 45 இந்தியர்களின் உடல்களும் அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கும் விதமாகவும் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சூழலில் கொச்சி விமான நிலையத்தில் பலத்த போலீஸ் உள்ளிட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. உயிரிழந்திருக்கக்கூடிய அவர்களின் உடல்களை கொண்டு செல்வதற்காக தனித்தனி ஆம்புலன்ஸ்களும் அங்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூழலில் இந்தியாவிற்கு வந்திருக்கக்கூடிய இந்த இந்தியர்களின் உடல்களிற்கு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார்கள். மேலும் இந்த 45 பேரில் 7 பேர் தமிழர்களாக இருக்கக்கூடிய சூழலில் அவர்களுடைய உடல்களை பெற்றுக்கொள்வதற்காக தமிழ்நாடு அமைச்சர் செஞ்சி மஸ்தானும் கொச்சி விமான நிலையத்திற்கு சென்றிருக்கின்றார்.
குவைத்தில் பலியானோரின் உடல்களுக்கு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் உள்ளிட்டோர் அஞ்சலியும் செலுத்தியிருக்கின்றார்கள். அங்கு அவர்கள் வந்திருக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் tamil janam செய்திகளோடு.